Welcome to Mayura Creations friends. இன்னைக்கு ஒரு குட்டி காம்போ, ரொம்ப அழகான பூக்கள், ஈஸியாக உங்கள் வீட்டில் வளரக்கூடியது, பராமரிப்பே தேவையில்லை. என்னென்ன பூக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வாடாமல்லி. வாடாமல்லியில் 3 கலர் வந்து நம்ம ஒரே கவரில் கொடுக்குறோம். இதை பாருங்கள், இது வந்து 2 கலர், ஒரு கலரில் பூ இல்லை, இப்போ தான் எல்லாம் பட்டு வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு, தெரியும்னு நினைக்கிறேன். குட்டியாக வெள்ளை கலரில். இது ரெண்டும் டார்க் கலரு வாடாமல்லியும் லைட் பிங்க் கலர் வாடாமல்லியும். இது ஒரே கவரில் வரும். அழகாக சூப்பராக இருக்குது. இது பாருங்க, இந்த மாதிரி ஒரே கவரில் ஒரு 5 நாற்று இருக்குது. இது எல்லாம் கலந்துருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காஸ்மாஸ், இதுவும் வந்து மிக்ஸ்டு காஸ்மாஸ் தான். இந்த 2 கலரும் அதே போலவே மிக்ஸ்டாக இருக்குது இந்த 2 காஸ்மாஸும். இதெல்லாம் வீட்டுக்கு வெளியில் வச்சிங்கனாலும் வரும், வீட்டுக்குள்ளே தொட்டியில் மாடியில் எங்கே வச்சிங்கனாலும் வரும். ஈஸியாக வளரக்கூடியது. நமக்கு பட்டர்ஃப்ளைஸை அட்ராக்ட் பண்ணும் இந்த காஸ்மாஸ் எல்லாம். பூச்சிகளை அட்ராக்ட் பண்ணும் இந்த வாடாமல்லி. இதில் ஒயிட் கலரும் சேர்ந்து வரும். எல்லாத்தையும் ஒரே பாட்டில் வச்சிங்கனாலும் சரி, தனித்தனியாக வச்சிங்கனாலும் சரி, ரொம்ப அட்ராக்டிவாக வரக்கூடியது. இதனுடைய விலை விவரம் டாபிக்ல கொடுத்துருக்கேன். இது வந்து மேக்ஸிமம் எல்லா இதுலேயுமே வைக்கலாம், எல்லா கார்டன்லேயுமே வைக்கலாம். நீங்களே விதையும் உற்பத்தி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு தடவை வாங்கிட்டீங்கன்னா போதும், விதை உற்பத்தி பண்ணி நீங்கள் பாட்டுக்கு எடுத்து மறுபடியும் மறுபடியும் மல்டிபிள் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு அருமையான வெரைட்டிஸு. இந்த மாதிரி வெரைட்டிஸ் எனக்கு நிறைய கொடுக்கணும் சீப் காஸ்ட்டுக்குன்னு ரொம்ப நாள் ஆசை. இப்போ தான் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இது போல் வேற என்னென்ன பூக்கள் வேணும் அப்படின்னு சொல்லுங்க, அதுவும் நம்ம காம்போல கொடுக்கலாம், ட்ரை பண்ணலாம். இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.